Pattukkottai Gunas தையல் கலைஞன். பாடி லூஸு நாற்பது இருபது பத்து. இந்த பாடி லூஸுக்கு நாற்பது பாடிக்கு நம்ம கட்டிங் போட போகிறோம். நாற்பது இருபது பத்து, அவ்வளோதாங்க. இப்போ இந்த சார்ட் பேப்பர்லேயே எடுங்க, அதுதான் வந்து உங்களுக்கு நல்லா அழகாக வரும். உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் கிடைக்கும், நல்லா அழகாக வச்சு கொடுக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்கேல்லாம் எப்படி போடுறோன்னு பார்த்துக்குங்க. நீங்கள் தான் கவனமாக இருந்து பார்த்துக்கணும். மேலே ஷோல்ட்ரு கோடு போட்டாச்சு. இங்கே இது நாற்பது இருபது பத்து, பத்து இன்ச்சு, பத்து இன்ச்சு மார்க்கு, பத்து இன்ச்சு மார்க்கு. இந்த பத்து இன்ச்சை அழகாக மார்க்கு. அதே மாதிரி ஸ்ட்ரைட்டாகவே வச்சு பத்து இன்ச்சு மார்க்கு போடுறீங்க. ஸ்கேல் போட்டுக்குங்க, போட்டு கோடு போட்டுக்குங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு தனியாக, அவ்வளோதான். ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு, அவ்வளோதான். துணிக்கு தகுந்த மாதிரி வச்சுக்க வேண்டியதான், வச்சுக்கோங்க. இந்த கட்டிங்கை பாருங்கள், கரெக்டாக இருக்கும். பின்கழுத்து வந்து இறக்கம் இறங்கி வருது. பின்கழுத்து வந்து ஒரு இறக்கமாக போடுவோம். நம்ம வந்து மேலேயும் வைக்க வேணாம், கீழே வைக்க வேணாம். ஒரு ஒரு பொதுவான ஒரு இறக்கத்தை வைப்போம். பொதுவான இறக்கம்னா ரெண்டு கட்டிங் சொல்கிறேன். நாலு இன்ச்சில் ஒன்று, இந்த பதிமூணு இன்ச்சில் வைப்போம். இப்போக்கி ஒன்று சொல்கிறேன். பதிமூணு இன்ச்சு இறக்கம், பின்கழுத்து இறக்கம். முன்கழுத்து இறக்கத்துக்கு சம்மந்தம் இல்லை, நம்ம பின்கழுத்து இறக்கம் வச்சுக்குவோம். முன்கழுத்து நீங்கள் எவ்வளோ இறக்குனாலும் நீங்கள் இழுத்து தான் நம்ம போட போகிறோம். ஊக்கு வச்சுருக்கிற ஊக்கு போட்டிருக்கனால இழுத்து போட போகிறோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பதிமூணு இன்ச்சு பின்கழுத்துக்கு தான் நம்ம வந்து பார்க்கணும். முன்கழுத்து வந்து இழுத்து வந்துடும். பதிமூணு இன்ச்சில் ஒரு கோடு போட்டுக்கிறீங்க. நேராகவே நேராகவே வச்சு நீங்கள் அளந்துக்க வேண்டியதான். பதிமூணு இன்ச்சு நேராகவே வச்சு அளந்துக்கிட்டோம் நம்ம. இது மாதிரி தான் நான் எப்படி ஸ்கேல் போடுறேனோ அது மாதிரிலாம் பார்த்துக்குங்க. அந்த மார்க்கெல்லாம் பார்த்துக்குங்க. இப்போ பத்து இன்ச்சு பாடி லூஸு பத்து, நாற்பது பாடி, நாற்பது இருபது பத்து, பத்தில் பத்து இன்ச்சு, பத்தில் வந்து பத்தில் பத்து இன்ச்சா, பத்தில் பாதி அஞ்சு, அஞ்சு அஞ்சு இன்ச்சு. தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு போடுங்க. ஏன்னா பெண்களுக்கு பதிமூணு இன்ச்சு இறங்கியிருக்கு. அதனால் பெண்களுக்கு பதிமூணு இன்ச்சு இறங்கினால அது வந்து ரொம்ப விரிவு கொடுக்கும். அதனால் அஞ்சு அஞ்சு பத்து, ஒரு கால் இன்ச்சு கூட. இப்போ இங்கிட்டு இந்த பக்கம் ஃபுல் ஷோல்ட்ரு அளந்து பார்த்தோம்னா அஞ்சே கால் வருது. ஃபுல் ஷோல்ட்ரு அஞ்சே கால் வருதா? அஞ்சே கால்.
ஃபுல் ஷோல்டர் வந்து அஞ்சே கால் வச்சாச்சு. ஒரு வெயிட் ஒன்று வச்சுக்குவோம், நவருது, அதுக்காக ஒரு சின்ன வெயிட்டு, அது க கத்திரிக்கோல் இருக்கட்டும். ஒரு அஞ்சே கால் வச்சுட்டிங்களா? அதில் வந்து ஆஃப் ஷோல்டர் வந்து என்ன பண்ணுறோம், ஒரு மூணு இன்ச்சு வைப்போம். மூணு இன்ச்சு, ரெண்டே கால் ரெண்டே கால் ப்ளஸ் ஒரு முக்கால் இன்ச்சு போட்டு மூணு இன்ச்சு. ஸோ ஆஃப் ஷோல்ட்ரு ரெண்டே கால் முக்கால் இன்ச்சு தையலுக்கு மூணு இன்ச்சு. அது போக கழுத்து எவ்வளோ வருது, ரெண்டே கால் வருது கழுத்து. கீழே வந்து என்ன பண்ணுறோம், ரெண்டரை இன்ச்சு வைப்போம். கால் இன்ச்சு கூட போட்டு ரெண்டரை, கொஞ்சம் கிராஸாக வர்ற மாதிரி லைட்டாக ஒரு ஷேப்பு, எப்படி ஒரு ஷேப்பு போட்டுக்கிறது. அது ஸ்கேல் போட வேண்டியதுதான். ஒரு ஸ்கேல் போடுங்க. அந்த ஷேப்பில் அப்படியே ஒரு ஸ்கேலை போட்டு அப்படியே கோடு போட்டுக்கிறோம். அவ்வளோதாங்க. பதிமூணு இன்ச்சு பின் கழுத்து இறக்கம் இறங்கியாச்சு. நல்லா கழுத்து வந்து பின்னாடி நல்லா இறங்கி வருது. அந்த கழுத்துக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அந்த கட்டிங்கு அஞ்சே கால் இன்ச்சு, அவ்வளோதான். ஃபுல் ஷோல்டர் அஞ்சே கால் இன்ச்சு, மேலேயும் அஞ்சே கால் வச்சோம், கீழே அஞ்சே கால் வச்சோம், நேராகவே கோடு போடுறீங்க, அவ்வளோதான். இதை நம்ம எப்படிலாம் நம்ம செய்கிறோம் அந்த மார்க்கை பூரா பாருங்கள், அந்த மெஷர்மெண்ட்டெல்லாம் பாருங்கள். கவனமாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிச்சயம் அதை வந்து இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறது மட்டும் இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து பின் கழுத்து பதிமூணு இன்ச்சு, அவ்வளோதாங்க. பதிமூணு இன்ச்சு பின் கழுத்து எழுதியாச்சு. நம்ம வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து பார்க்குறது மட்டும் கிடையாது. நீங்கள் வந்து இப்போ இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறத விட ஒரு பத்து தடவை நீங்கள் பார்க்குறதுக்கு ஒரு அஞ்சு தடவை மட்டும் நீங்கள் வந்து அதை படிக்கிறது, இப்போ பத்து தடவை நம்ம படிக்கிறத விட அஞ்சு தடவை எழுதி பார்த்தோம்னா நமக்கு புரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கணக்கு இது. அதில் வச்சுக்கோங்க. பத்து இன்ச்சா பத்து பாதி அஞ்சு, அஞ்சே கால், அஞ்சே கால் போக நாலே முக்கால் பாக்கி பேலன்ஸ் இருக்குது. அந்த நாலே முக்கால் தூக்கி மேலே ஃபுல் ஷோல்ட்ரு அந்த கணக்கில் நாலே முக்கால் வச்சாச்சு. பாக்கி பேலன்ஸ் எவ்வளோ இருந்துச்சு பாருங்கள் அந்த இதில், அந்த கணக்கை அந்த ஷோல்ட்ரு ஆஃப் ஷோல்ட்ரு வச்சது போக பாக்கி பேலன்ஸை தூக்கி அந்த நாலே முக்கால் தூக்கி மேலே வச்சாச்சு. இப்போ முண்டா ரவுண்டு வந்து எட்டு எட்டு ஒரு கீழே வந்து இறக்கம் வந்து ரெண்டு இன்ச்சு, ஒரு பத்து வச்சுக்குவோம். எட்டு டு பத்து, ரெண்டு இன்ச்சு இறக்கம், அவ்வளோதாங்க. இப்போ எவ்வளோ வருது இது? இந்த கீழே இறக்கமும் ஆம்கோல் இறக்கம் முண்டா இறக்கமும் அஞ்சே கால் வந்துருச்சு. அதுலேருந்து புல் சொல்கிறதுலேருந்து அஞ்சே கால் வந்துட்டு அதே அஞ்சே கால் கீழே வைக்கிறோம். இது மாதிரி தான் நீங்கள் மார்க் போட்டு கோடு போடணும். அப்போ தான் கரெக்டாக வரும். வந்து நேராக ஸ்ட்ரைட்டாகவும் இருக்கும். அந்த அளவு மாறாமல் நமக்கு வரும். ஒன்றே கால் இன்ச்சுனா ஒன்றே கால், ஒன்றரைனா ஒன்றரைனா அப்படிங்கிற மாதிரி கணக்குக்கு வரும். இப்போ வந்து முண்டா வந்து முண்டா எட்டு இன்ச்சு அடிக்கை ஏழு, முண்டா எட்டு அடிக்கை ஏழு, ஏழு இன்ச்சு இந்த வருது பாருங்கள். அடிக்கை லூஸ் வந்து அந்த குறுக்கில் அளவுக்குன்னு சொல்லியிருக்கேன் நான். அந்த பாடி லூஸு, அந்த ஆம்கோல் இறக்கம், இந்த புல் ஷோல்டர் கணக்கில் ஏழு இன்ச்சு வந்துட்டு பாருங்கள் அடிக்கை லூஸு. அதை நான் சொல்லியிருக்கேன், நிறையா வீடியோ போட்டிருக்கிறேன், அதில் பாருங்கள். நீங்கள் அடிக்கை லூஸ் எப்படி பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ கூட லேட்டஸ்ட்டாக போட்டுட்டேன் அந்த வீடியோலாம். அந்த வீடியோ பார்த்து ஏழு இன்ச்சு கரெக்டாக வந்துட்டு, இந்த பாடி லூஸில் கரெக்டாக வந்துட்டு. இதுதான் அடிக்கை லூஸு. அதில் அவ்வளோதான் வரணும், அதுக்கு கீழே இறங்கக்கூடாது. ஏழு இன்ச்சுக்கு கீழே இறங்கக்கூடாது. ஆறரை வரலாம், ஏழு வரக்கூடாது. பத்து இன்ச்சு பாடி லூஸு, பத்து இன்ச்சு அவ்வளோதான். பின்கழுத்து பதிமூணு இன்ச்சு இறக்கம். அந்த அடிக்கை லூஸ் வந்து ஏழு இன்ச்சு இருந்தால் அதோடு தான் இருக்கணும், அதுக்கு கீழே இறங்கக்கூடாது. நாலே முக்கால், அந்த நாலே முக்கால் தூக்கி மேலே வைக்கிறீங்க, புல் ஷோல்டரில் மேலே வைக்கிறீங்க. பத்து இன்ச்சு, எட்டு இன்ச்சா, அந்த எட்டு இன்ச்சு, எட்டு இன்ச்சில் ஒரு புள்ளி வச்சு அந்த இடத்துல ஒரு புள்ளி வச்சுக்கிறீங்க. ரெண்டு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அங்கேருந்து கீழே ரெண்டு இன்ச்சு, அந்த ரெண்டு இன்ச்சு என்ன பண்ணுறோம், அந்த முக்கத்தில் வைக்கணும் கரெக்டாக. அவ்வளோதாங்க. அப்படி வைங்க. அடிக்கை லூஸு ஏழுன்னா ஏழு தான் வரணும், ஆறரை வரலாம், ஏழரை வரக்கூடாது. அவ்வளோதான், அவ்வளோதான். இந்த ஏழு இன்ச்சு தான் வரணும், ஏழரை வரக்கூடாது, இறங்கக்கூடாது. ஏழு வரணும், ஆறரை வரலாம், ஆறே முக்கால் வரலாம், இப்படி வரலாம். ஏழுக்கு கீழே இறங்கக்கூடாது. அடிக்கை லூஸு ஏழுக்கு கீழே இறங்கிடக்கூடாது. ஸோ இது ஆம்கோல் பெருசாக போயிடும், ரவுண்டு பெருசாக போயிடும், சுருக்கமாக வந்துடும். பின்பக்கம் எல்லாமே சுருக்கம் வந்துடும் அதிகமாக. இது கரெக்டாக கச்சிதமாக வந்து உட்காரும் உடம்புல. அவ்வளோதான். அந்த மூணும் இணைக்கிற மாதிரி வச்சுட்டிங்கன்னா முக்கம், அந்த இது ஷேப்பு, இந்த இதுவுமே இந்த புல் ஷோல்ட்ரு கோடு, இந்த கோடு, அது அரை இன்ச்சு தையலுக்காக. இப்போ நம்ம முண்டா எட்டு, எட்டு இன்ச்சு இப்போ அளந்து காமிக்கிறோம் பாருங்கள். முண்டா ரவுண்டு அவ்வளோதாங்க, எட்டு இன்ச்சுங்க. அவ்வளோதான். பாடி லூஸில் வந்து எட்டு இன்ச்சு டச் ஆகிட்டு. இதான். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கரெக்டாக வரும் உங்களுக்கு. ஜாக்கெட் நல்லா அழகாக வந்துடும். அதுக்காக தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ விஷயங்களையும் நான் சொல்கிறேன். ஒன்று ஒன்று ஓ லென்த்து வீடியோ போடலனாலும் ஒரு ஒரு வீடியோவிலையும் நான் சொல்கிறத நீங்கள் இணைச்சிக்கோங்க எல்லாத்தையுமே. நான் வந்து ஃபுல்லாக ஒரு ஒரு ஜாக்கெட்டு ஃபுல்லாகவே சொல்லிட்டேன், அதை நீங்கள் தான் இணைச்சிக்கணும். அரை இன்ச்சு தையல் போக விட்டு எட்டு இன்ச்சு. நீங்கள் வந்து ஒரு ஒரு வீடியோவையும் நீங்கள் இணைச்சிக்குங்க எல்லாத்தையுமே. நான் ஃபுல் வீடியோவும் போட்டிருக்கிறேன், எல்லாத்தையுமே ஒரு ஒரு பாகமாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். எட்டு இன்ச்சு வந்துட்டா அவ்வளோதாங்க. இந்த இந்த இது வந்து இணைச்சி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த புல் ஷோல்டர் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதுலேருந்து எட்டு இன்ச்சு கணக்குக்கு இந்த மெஷர்மெண்ட்டுக்கு இந்த அளவுக்கு வந்து நான் பதிமூணு இன்ச்சு இறக்கத்துக்கு இந்த இந்த கணக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த கணக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். ஷோல்டர் வந்து ரொம்ப இழுத்துக்கிட்டு போகாது அந்த பக்கம். கரெக்டாக வந்து நம்ம ஆம்கோலில் வந்து கரெக்டாக வந்து உட்காரும். அந்த சுருக்கம்லாம் இல்லாமல் உட்காரும் நல்லா வந்து.
அவ்வளோதான். ஏன்னா பின்கழுத்து பின்னாடி நல்லா இறங்குறனால இதை வந்து அடிக்கை லூஸு அதில் வந்து வரணும் அந்த கோடு, அதுக்காக போட்டிருக்கேன் அந்த கோடு. அடிக்கை லூஸு, முண்டா ரவுண்டு, இந்த ரவுண்டு, அவ்வளோதான். இந்த பின்னாடி கழுத்துக்காக இதாங்க. இந்த அளவை ஃபாலோ பண்ணுங்கள். வந்து உங்களுக்கு வந்து இந்த மெஷர்மெண்ட்டு இந்த அளவு இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி வாங்க, கரெக்டாக வரும். சுருக்கம்லாம் இருக்காது, எதுவும் பண்ணாது, இழுத்துக்கிட்டுலாம் போகாது. கழுத்து வந்து அந்த தொய்வு கொடுக்காது, லூஸு கொடுத்து கழுத்து வந்து அந்த அகண்டு வர்றது வேலை வராது. எல்லாமே வந்து முன்கழுத்து இறங்கி வந்தாலும் இந்த இந்த அளவுலேயே வந்து முன்கழுத்து இறங்கி வந்தாலும் அது ஒன்றும் பண்ணாது. ஏன்னு கேட்டிங்கன்னா முன் சைடு வந்து நம்ம பட்டன் ஊக்கு வச்சுருப்போம், ஊக்கு பட்டனை வந்து இழுத்து இழுத்து கொடுத்துரும். முன் சைடு வந்து நம்ம இழுத்து கொடுத்துரும். இங்கே வந்து ஷோல்டர் வந்து கரெக்டாக நான் ஒரு கால் இன்ச்சு தான் கூட கொடுத்து கொடுத்துருக்கேன் தையலுக்காக எக்ஸ்ட்ரா. அதனால் வந்து உங்களுக்கு வளைஞ்சிக்கிட்டு இழுத்துக்கிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி கரெக்டாக வந்து கரெக்டாக அந்த சென்டரில் வந்து உட்காந்துருக்கும். எது அந்த ஷோல்டரில் எங்கே உட்காந்துருக்கணுமோ அங்கே கரெக்டாக வந்து உட்காந்துக்கிறோம். இவ்வளோ தான் கணக்கு. இந்த கணக்கு தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அழகாக பதிமூணு இன்ச்சு இறக்கத்துக்கு அழகாக எந்த கம்ப்ளைண்ட்டும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இதில் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு சார்ட்டு வாங்கி வச்சுக்கோங்க. சார்ட் பேப்பரில் தான் நீங்கள் ரெடி பண்ணால் தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். நல்லா கற்றுக்கலாம், சீக்கிரம் கற்றுக்கலாம். இந்த ரவுண்டு போட்டுங்க, அந்த மாதிரி பின்கழுத்துக்கு ரவுண்டு, அவ்வளோதான். இதை கற்றுக்கிட்டு வாங்க ஃபஸ்ட்டு முதல்ல. ஓகே.